அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் நூறு தடவைகள் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு திக்ர். நாம் ஒவ்வொரு நாளும் இதனை ஓதுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மையை நீக்கி செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. அவர்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம் தினம் பாவம் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? நாம் இஸ்திக்ஃபார் செய்தால் நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். நாம் இஸ்திக்ஃபார் செய்தால் நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சினைகள், சோதனைகள் இவைகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதே போன்று நாம் இஸ்திக்ஃபார் செய்தால் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். இவ்வாறு இஸ்திக்ஃபாருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அல்லாஹ் நம்மிடம் ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கின்றான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக பூர்த்தி செய்து தருகின்றான். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இந்த இஸ்திக்ஃபாருக்கு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். ஒரு இமாமிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அவர்களுடைய பிரச்சனையை அந்த இமாமிடத்திலே கூறுகிறார். அந்த இமாம் அந்த மனிதருக்கு இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறுகின்றார். இன்னும் ஒரு மனிதர் சிறிது காலம் கழித்து வேறு விதமான பிரச்சனைகளுடன் வந்து அந்த இமாமிடத்திலே கூறிய பொழுது அவருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறினார். இவ்வாறு இன்னும் ஒரு மனிதர் வருகிறார். அவர் வேறு விதமான பிரச்சனைகளுடன் வருகிறார். இவருக்கும் அந்த இமாம் கூறுகிறார், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று. இதனை கவனித்த அந்த இமாமினுடைய மாணவன் அந்த இமாமிடத்திலே கேட்கிறார், மூன்று பேரும் மூன்று விதமான பிரச்சனைகளுடன் வந்தார்கள், ஆனால் எல்லோருக்கும் கூறிய ஒரே பதில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று நீங்கள் அந்த மூன்று பேருக்கும் கூறினீர்கள், காரணம் என்ன என்று கேட்ட பொழுது அந்த இமாம் கூறினார்கள், அதாவது எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்கின்றது என்று அந்த இமாம் தன்னுடைய மாணவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.